ஹாய்ங்க, இந்த வீடியோவில் எல்லாருக்கும் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த காலத்தில் திருமணமான நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா கல்யாணம் ஆன உடனே கருத்தை இருக்கிறதே கிடையில. அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆகிடுது, 2 வருஷத்துக்கு ஒரு முறை, 3 வருஷம் 4 வருஷம் இந்த மாதிரி வருஷங்கள் தான் கடந்து போயிட்டே இருக்குது. இதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம குணப்படுத்துறதுக்கு நாட்டு வைத்தியத்தில் கையாண்டுட்டு இருந்த ஒரு பெஸ்ட்டான மூலிகையை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். என்னடா வெறும் இலையாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இதில் இலந்தை இலை இதோட பேருன்னு சொல்லுவாங்க. இலந்தை காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் படிக்க சொல்ல பார்த்திங்கன்னா வெளியே வந்து விற்பாங்க. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு சுவையோடு இருக்கும். இனிப்பும் கலந்துருக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம சாப்பிடுவோம். இந்த இலையை யூஸ் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை இல்லாமல், அதாவது எந்த காரணத்தால் பார்க்கும்போது பிசிஓடி இருக்குது, உங்களுக்கு இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்குது, கர்ப்பப்பை வந்து உங்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாயில் இருக்குன்றப்போ இந்த இலை உங்களோட கர்ப்பப்பையை வலுவாக்கி சுத்தப்படுத்தி உங்களுக்கு குழந்தை பேர் ஈஸியாக ஒரே மாதத்துலேயே பெற வைக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணும். அதில் இந்த இலையை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி இலந்தை இலையை எடுத்துக்கோங்க. எண்ணிக்கையில் பார்க்கும்போது 10லேருந்து 15 இலைகளை எடுத்துக்கோங்க. சிறிய இலைகளாக இருக்கும்போது 20லேருந்து 25 இலைகள். இந்த இலைகளை எடுத்து கழுவிக்கோங்க. காலையிலே நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டு பழைய சாதம் இருக்கு இல்லையா, அதில் தண்ணியை ஊற்றி வச்சிடணும். அந்த தண்ணியை காலையிலே எடுத்துக்கணும். பழைய சாதத்தோட தண்ணி ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா இலந்தை இலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நான் சொன்ன அளவில் எடுத்துக்கோங்க. 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 5லேருந்து 7 மிளகு எடுத்துக்கோங்க. மிக்சிலேயோ அம்மியிலேயோ வச்சு நல்லா மைய அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறமா நல்லா நுர கட்டி வரும். அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எந்த டைமில் குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையிலே வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். பீரியட்ஸ் உங்களுக்கு வந்த நீங்கள் மாதவிடாயான முதல் நாள் விட்டுருங்க. இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள் வரைக்கும் குடிக்கலாம். காலையிலே வெறும் வயிற்றுல குடித்ததுக்கப்புறமா வாமிட்டிங் ஒரு சில பேருக்கு இருக்கும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குடிச்சிட்டு 1 மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. குடித்த 3 நாட்களோ 4 நாட்களோ அந்த டைமில் பத்திய உணவு இருக்கணும். உப்பு, புளி, காரம் கம்மியாக எடுத்துக்கணும். பழங்களும் காய்கறிகளும் அந்த சமயத்தில் நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்தது இதை சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, பத்தியமும் இருந்து முடிச்சாச்சு, பீரியட்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து வர நாட்களில் பத்தியம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா எப்படி இருக்கணும்னு கேட்பீங்க இல்லையா? அந்த டைமில் என்ன பண்ணணும்னா பத்தியம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நீங்கள் டெய்லியும் சாப்பிட்ற உணவுகளே நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் கீரைகளும் காய்கறிகளும் அதில் அதிகமாக சேர்த்துக்கணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கறி உணவு வந்து சாப்பிடவே கூடாது.
அடுத்து வர அந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் கோழிக்கறியை தொடவே கூடாது. அப்போ தான் உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். கணவரோடு இணை சேர்ந்து இருக்கிற நாளுன்னு பார்க்கும்போது நீங்கள் மாதவிடாயான முதல் நாள்லேருந்து கணக்கெடுத்துக்கோங்க. அதிலேருந்து கணக்கு பண்ணும்போது 11 நாட்கள் நீங்கள் கணவரோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. 11 நாளுக்கு அப்புறம் வர 12வது நாள்லேருந்து 12, 13, 14 இந்த மாதிரி நீங்கள் அந்த நாட்களை கணக்கு பண்ணும்போது 25 நாட்கள் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்கள் ஹஸ்பண்டோட இணை சேர்ந்து இருக்கணும். காலையிலே 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இணை சேர்வது ரொம்பவும் நல்லபடியாக இருக்கும். இணை சேர்ந்ததுக்கப்புறமா கால் வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல இருக்க மாதிரி தூக்கி எல் ஷேப்பில் நீங்கள் படுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு 90% சீக்கிரம் நீங்கள் அந்த மந்த்லேயே ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரே மாதத்துலேயே இந்த இலையை யூஸ் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு இந்த இலையை சாப்பிட போகிறீங்க. இலையை சாப்பிடும்போது பத்தியம் இருக்க போகிறீங்க. இலையை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நான் சொன்ன 1லேருந்து 11 நாட்கள் வந்து தள்ளி இருக்க போகிறீங்க. 12லேருந்து 25 நாட்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றா இருக்கணும். சிக்கனை அவாய்ட் பண்ணணும். நான் சொன்ன அந்த பொசிஷனில் நீங்கள் படுத்துக்கணும் ஆஃப்டர் நீங்கள் எண்ணெய் சேர்ந்ததுக்கு அப்புறமா. இதை ஃபாலோ பண்ணும்போது ஒரு மாதத்துலேயே நீங்கள் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் இது தவிரும்போது மறுபடியும் அடுத்த மாதம், இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா இரண்டாவது மாதம் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது 100% உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசிஓடினால் எவ்வளோ நாள் நீங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தாலும் இதை சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தையோட வாய்ப்புன்றது 100% உங்களை தேடி வரும். இதே மாதிரி நல்ல தகவலுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கேள்விகளை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுக்குறேன். டவுட் இருந்தால் கேளுங்க என்கிட்ட.